அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி புதன் வக்ர பெயர்ச்சியும், ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் சிம்ம ராசியிலும், ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகத்தில் புதன் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்கும் மாறுகிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறில் மிதுன ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியும் நடக்கிறது. கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், தைரிய வீரியஸ்தனத்தில் ராகு, பஞ்சமஸ்தனத்தில் செவ்வாய், குரு ரணருணஸ்தானத்தில் சந்திரன், களத்திரஸ்தானத்தில் புதன் சூரியன் வக்ர நிலையிலும், பாக்கியஸ்தானத்தில் கேது என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. தொடக்கத்தில் சற்று கடினமான சூழலும் மாத இறுதியில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவும் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பாக உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க கொஞ்சம் தாமதமாகும். வீடு தொடர்பாக பெரிய செலவு ஏற்படலாம். நிதி நிலைகள் கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டும். நிபுண நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறுவது நன்மையை தரும். நீங்கள் செய்து முடிக்க நினைக்கும் வேலை முடிப்பதிலும் கடினமான உழைப்பு தேவைப்படும். முடிவுகள் எடுப்பதில் குழப்பமான சூழலும் இருக்கலாம். வீடு மனை வாங்குவது தொடர்பான விஷயத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். மாதத்தின் பிற்பகுதியில் வேலை தொழில் தொடர்பாக பெரிய வெற்றியை பெறலாம். உங்களின் தனிமை தீரும். புதிய துணை கிடைப்பார்கள். ஒரு சிலருக்கு நட்பு காதலாக கூட மாறும். உடல் நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சியும் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு அல்லது இடமாற்றமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சியும் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு அல்லது இடமாற்றமும் கிடைக்கும். புகழ் பெறுவீர்கள். அதே நேரத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டமாக இருக்கும். வீடு, நிலம், சொத்து வாங்குவதற்கு சாதகமான காலமாகும். கடன் தொல்லை, சட்ட சிக்கல்களில் இருந்து எளிதாக வந்து விடுவீர்கள். பயணங்கள் உங்களை மகிழ்ச்சியாக்கும். உறவுகள் மேம்படும். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் நடக்காது. நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்திலிருந்து உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக உங்கள் அம்மா மற்றும் அம்மா ஸ்தானத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருப்பார்கள்.
அதே போலவே குடும்பத்திற்கு நீங்கள் மிகப்பெரிய பாலமாக செயல்படுவீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடுவதாக அமைந்திருக்கிறது. மூன்றாம் நபர் உங்கள் குடும்பத்தில் தலையிடாமல் பார்த்து கொள்வதும் நீங்கள் சம்பந்தமே இல்லாத விஷயங்களில் தலையிடுவதையும் தவிர்த்து விடுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான மாதமாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு சுமாரான மாதமாக இருக்க போகிறது. குறிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருப்பவர்கள் புதிய வணிக நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும். அதே போலவே தொழில் முதலீடு செய்வதை தவிர்த்து விடுங்கள். இல்லை என்றால் பெரிய நஷ்டத்தை எதிர்கொள்ளலாம். எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீர்களோ அதே அளவுக்கான பலன்களையும் பெறுவீர்கள். அரசாங்க வேலை முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். அவ்வப்பொழுது நீங்கள் கொஞ்சம் பின்னடைவது போல இருந்தாலும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உங்கள் இலக்கை அடைவீர்கள். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். இருப்பினும் சேமிப்பை அதிகரிப்பதற்கு நீங்கள் அதிகமான முயற்சி செய்ய வேண்டும். வருமானம் ஒரு பக்கம் அதிகரித்தாலும் மற்றொரு பக்கம் ஏதேனும் குறிப்பாக ஒரு சில ஆடம்பர செலவுகள் செய்வதற்கான சாத்தியமும் இருக்கிறது. வியாபாரத்தில் உங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படாது என்றால் கூட பணம் கைக்கு வருவது அல்லது நீங்கள் யாருக்காவது கடனாக கொடுத்திருந்த தொகை திரும்ப கிடைப்பதில் தாமதமாகலாம். மற்றவர்களுக்காக செலவு செய்வதை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலையும் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் குடிக்கொள்ளும். குடும்பத்தில் பெண்களின் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சி நிலவும். எடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். சகோதரிகளால் பொன் பொருள் சேரும். விருந்து விழா என சென்று வருவீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். பழுதான வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். மாத முற்பகுதியில் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் சகோதர வகையில் அலைச்சலும் செலவுகளுமே மிஞ்சும். கணவன் மனைவிக்கு இடையே மாத பிற்பகுதியில் வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பதவி உயர்வுக்கும் வாய்ப்பிருக்கிறது. கோரிக்கைகள் எளிதாக நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவியும் கிடைக்கும். உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் செய்யுங்கள். அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வங்கி நிதியுதவி எளிதாகவும் கிடைக்கும். பங்கு வர்த்தகம் நல்ல லாபத்தை கொடுக்கும். பொருளாதார வளம் மேம்படும். எதிரிகளின் இடையூறுகளை முறியடிக்கும் ஆற்றலையும் பெறுவீர்கள். பெண்கள் குடும்பத்தினரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களால் குடும்பத்தின் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு வங்கி கடனுதவி எளிதாக கிடைத்துவிடும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தனஸ்தானத்தில் பாத சனியாக சஞ்சரித்து வந்த உங்கள் ராசிநாதன் வக்ரமடைந்து இருப்பதால் குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும், பணவரவும் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலையும் உண்டாகும். குரு பகவானால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடம் விலகும், குலதெய்வ அருள் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் நீங்கும். பணியில் இருப்பவரின் கோரிக்கைகளும் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்க வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் செயல்கள் யாவும் வெற்றியாகும். எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த களத்தில் அடைவீர்கள். வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். பாக்கியஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் தெய்வ வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும், வரவேண்டிய பணமும் வரும். பெரியோர் ஆதரவு உண்டாகி நினைத்ததை சாதிக்கும் மாதமாக இருக்க போகிறது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு என்ற நிலையும் உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஆறு, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் எட்டு மற்றும் பத்து. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோக காரகனான ராகு நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். தைரியமாக செயல்பட வைத்து மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலைகளையும் முடிக்க வைப்பார். உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிப்பார். நினைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு உங்களை உயர்த்துவார். வெளிநாட்டு முயற்சிகளும் வெற்றியாகும். ஒரு சிலருக்கு அடிக்கடி விமான பயணத்தையும் ஏற்படுத்துவார். குரு பகவான் உங்கள் கனவுகளை நனவாக்குவார். வெளியிட செல்வாக்கையும் பன்மடங்காக உயர்த்துவார். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பணம் பல வழிகளிலுமே வரும். கடன்கள் அடைபடும். அருகில் உள்ள கோவில்களுக்கு நீங்களே முன்னின்று திருப்பணிகளையும் நடத்துவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஒரு சிலர் மேற்கல்விக்காக வெளிநாடு வெளி மாநிலம் என சென்று வருவீர்கள். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இரண்டு, எட்டு மற்றும் பதினொன்னு. அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் முயற்சிகளில் வேகம் இருக்கும் என்றாலும் நிதானித்து செயல்படுங்கள். பூர்வீக சொத்துக்களில் ஒரு சில பிரச்சனைகள் தோன்றலாம். எதிலும் அவசரப்பட வேண்டாம். குரு பகவானும் அங்கேயே இணைந்து இருப்பதால் எல்லாமே நன்மையில் முடியும். உங்கள் எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். தடைகளை எல்லாம் தாண்டி நினைத்ததை சாதிக்க முடியும். வாழ்க்கையில் இருந்த நெருக்கடி, உடல்நிலையில் உண்டான பாதிப்பு முழுமையான விலகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகளும் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு நல்ல தகவல் வரும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். புதிய சொத்து சேரும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான கனவும் நனவாகும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலகும். விஐபிகளின் ஆதரவும் இந்த காலத்தில் கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் நினைப்பதை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஏழு, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் எட்டு மற்றும் ஒன்பது. மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமையன்று ராகு காலத்தில் துர்க்கையம்மன் வழிபாடும், சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து வழிபடும், வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நன்மையை தரும். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.